Hi friends, welcome back to newstamilonline. நம்மள பலருக்கும் வயதானதும் பல்ல இழக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமா தான் இந்த உலகத்துல இப்போதுள்ள நடைமுறை வாழ்க்கையில பார்க்கப்படுது. சப்போஸ் பல் சொத்த ஆகலாம், அடிபட்டு உடையலாம், சில சமயங்கள்ல மருத்துவ காரணங்களால அகற்ற வேண்டிய நிலையும் வரலாம். இல்ல அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்துல பல்ல நம்ம இழக்க வேண்டிய சூழல் வரலாம். இப்படி ஒரு பல் போயிடுச்சு அப்படின்னா அதை மாத்துறதுக்கு இப்போதைக்கு என்ன வழி இருக்கு? பெரும்பாலும் செயற்கை பற்கள் மட்டும்தான் ஒரே ஆப்ஷனா நமக்கு இருக்கு. உலகத்துல கோடிக்கணக்கான மக்கள் இப்படி பல்ல இழந்து வாழ்றாங்க. இவங்க எல்லாருக்கும் முன்னாடி இருக்கிற ஒரே வழி செயற்கை பற்கள், அதாவது ஆர்டிபிஷியல் டீத் மட்டும்தான். இந்த வழியை தான் இப்போ நாம எல்லாரும் பயன்படுத்துறோம். பயன்பாட்டுலயும் இருக்கு. அதாவது கழட்டி மாட்டக்கூடிய பல் செட்டு அல்லது தாடை எலும்புல ஸ்க்ரூ வச்சு அதுக்கு மேல பல்ல பொருத்துற இம்ப்ளான்ட்ஸ். இந்த ரெண்டு மெத்தட்ல ஏதாவது ஒண்ணுதான் நம்ம பயன்படுத்திட்டே வரோம். பல் மருத்துவ டெக்னாலஜி எவ்வளவோ முன்னேறிடுச்சு. ஆனா இந்த இம்ப்ளான்ட்ஸ்ல சில ப்ராப்ளம்ஸ் வரலாம், காலப்போக்கில் ஃபெயில் ஆகலாம், இல்ல அப்படின்னா பயங்கரமான வலி வரலாம், இன்ஃபெக்ஷன் ஆகலாம், சப்போஸ் அதை சுத்தி இருக்கிற எலும்பு பலவீனமாகலாம். அப்போ இதுக்கு ஒரு பெட்டர் சொல்யூஷன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். ஆனா இப்போ ஒரு புதிய சகாப்தம் நம்ம பக்கத்துல வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, நாம இழந்த பற்களை மறுபடியும் வளர வைக்கிற டெக்னாலஜி. இது இம்ப்ளான்ட்ஸ் இல்ல அப்படின்னா டென்டர்ஸ் போடுறதுக்கு பதிலா நம்ம உடம்பே தானா புதிய பல்ல வளர வைக்கிறது தான் இந்த ஐடியா. இத ரீஜெனரேட்டிவ் டென்டிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ இருக்கிற செயற்கை பற்கள், இம்ப்ளான்ட் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம சொந்த பல்ல மாதிரி ஒரு பல்ல வளர்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் தீவிரமா ஆராய்ச்சி செஞ்சுட்டே இருக்காங்க. இதுக்கு அவங்க மொத்தம் 3 முக்கியமான வழிகளை முயற்சி பண்றாங்க. என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மெத்தட் என்ன அப்படின்னா, ஸ்டெம் செல்கள் மூலம் புது பல்ல வளர்க்கிறது, அதாவது ஸ்டெம் செல் மெத்தட். இதுதான் ரொம்ப முக்கியமான வழி. இது எப்படி நடக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல பல்லுக்குள்ளே சில சூப்பர் செல்ஸ் இருக்கு, அதுக்கு பேரு ஸ்டெம் செல்ஸ். இந்த செல்கள் எல்லா செல்லாகவும் மாறக்கூடிய சக்தி படைத்தவை. இது பல் வேறா மாறும், எனாமலா மாறும், பல்பா மாறும், இப்படி மாற்றம் வரக்கூடியவை. விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஸ்டெம் செல்களை எடுத்து லேப்ல வச்சு வளர்க்குறாங்க. அப்புறம் இதை ஒரு சின்ன பல் மாதிரி வடிவத்துல உருவாக்குறாங்க. இதுக்கு பயோ மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பல் மாதிரி வடிவத்துல சேர்த்து வாய்க்குள்ள எங்க பல் விழுந்துச்சோ அங்க பொருத்துறாங்க. அப்புறம் அது தானாவே முழு பல்லா வளர ஆரம்பிக்குது.
சாதாரணமா சொன்னா இது ஒரு விதை மாதிரி. பல்ல உருவாக்கக்கூடிய விதையை எடுத்து சரியான இடத்துல நட்டு தண்ணியை ஊத்தி வளர்க்கறது மாதிரி சொல்லலாம். ஒரு பல்லு போன இடத்துல இந்த செல் விதையை வச்சா அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து முழு பல்லா ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது வந்து நம்ம செகண்ட் மெத்தட பார்க்கலாம். வளர்ச்சி புரதங்களை பயன்படுத்தி பல்ல வந்து வளர்க்கிறது, growth protein method. இது வந்து என்ன ஒரு முக்கியமான வழின்னு நம்ம சொல்லலாம். இது எப்படி நடக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல சில புரதங்கள் புரோட்டீன்ஸ் இருக்கு. இது வந்து எலும்பு, பல் மாதிரியான உறுப்புகளை வந்து ரொம்ப வளர்றதுக்கு வந்து ரொம்ப முக்கியமா யூஸ் ஆகுது. சில புரதங்கள் வந்து பற்கள் வளர்றதுக்கு வந்து தேவையான தூண்டுதலை கொடுக்கும். விஞ்ஞானிகள் வந்து இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பற்களை வளர தூண்டக்கூடிய புரதங்களை வந்து தனியா பிரிச்சு எடுத்து பல் விழுந்த இடத்துல இதை வச்சு அங்கேயே புது பல் வளர வந்து தூண்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்றாங்க. ஆக்சுவலி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு உரம் மாதிரி. எப்படி நம்ம செடியை நல்லா வளர உரம் போடுவோமோ அதே மாதிரி பல் போன இடத்துல இந்த பல் வளர்ப்பு புரதத்தை வந்து யூஸ் பண்ணி அங்கேயே புது பல்ல வந்து முளைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. அடுத்ததாவது வந்து தேர்ட் மெத்தட நம்ம பார்க்கலாம். ஜீன்களை மாற்றி அமைத்தல், ஜீனோம் எடிட்டிங் மெத்தட். இது ரொம்ப நவீனமான ஆரம்ப கட்ட ஆராய்ச்சியில தான் இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது எப்படி நடக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற எல்லா தகவல்களுமே வந்து நம்ம ஜீன்கள்ல தான் இருக்கு. நம்ம பல் எப்படி வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற தகவல் கூட இந்த ஜீன்ல தான் இருக்கும். விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஜீன்களை மாற்றி அமைத்து அதை முயற்சி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அதாவது பற்கள் வளரும் திறனை வந்து அதிகரிக்கிற மாதிரி இந்த ஜீன்கள்லயே வந்து மாற்றம் செஞ்சு தானா பல் வளர வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. நமக்கு முதல் பல் விழுந்தா ரெண்டாவது பல் குறுக்கும். அத மாதிரிதான் எத்தனை தடவை பல் விழுந்தாலும் குறுக்கணும். அதுக்கு இப்படி ட்ரை பண்றாங்க. சாதாரணமா ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம்ல ஒரு சின்ன மாற்றம் செஞ்சா அது வேற மாதிரி வேலை செய்யும்ல, அதே மாதிரிதான் நம்ம உடம்போட பல் வளர்ப்பு ஜீன்கள்ல சில சின்ன மாற்றங்களை வந்து செஞ்சு பல் தானா வளர வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஆனா இது ரொம்ப புது டெக்னாலஜி, இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், பல் மறு உருவாக்கத்தோட நன்மைகள், அதாவது பெனிஃபிட்ஸ் ஆஃப் டூத் ரீஜெனரேஷனை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலா பார்க்கலாம். பற்களை வந்து மீண்டும் வளர வைக்கும் இந்த ஆராய்ச்சி மிகப்பெரிய பலன்களை கொண்டுள்ளது. இது பல் மருத்துவத்துல ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கறதுல எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு கிடையாது. இதோட முக்கியமான நன்மைகளை வந்து நம்ம இப்போ விரிவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இயற்கையான பல், அதாவது நேச்சுரல் டூத். இது செயற்கையான பற்கள் இல்ல அப்படின்னா இம்ப்ளான்ட்ஸ் போல இல்லாம நம்மளோட உடல்ல சொந்த உயிருள்ள பல்ல வந்து நாம மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பை வந்து இது வழங்குது. சொந்த பல்லு நமக்கு கிடைப்பதால உணவை வந்து சரியா நம்மளால மெல்ல முடியும், வேற பேசுவதுல வந்து எந்த சிரமமும் இருக்காது. மேலும் இது வாய் ஆரோக்கியத்திற்கும் வந்து நல்லது, ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்குமே வந்து ரொம்ப நல்லது. செயற்கை பற்களை போல இல்லாம இது தோற்றத்தையும் இயற்கையாகவே வைத்திருக்க உதவும். சிரிக்கும் போதும் பேசும் போதும் எந்த வித சங்கடமும் நமக்கு வந்து இருக்காது. செகண்ட் பெனிஃபிட் என்ன அப்படின்னா, பாதிப்புகள் வந்து குறைவு, அதாவது ஃபீவர் காம்ப்ளிகேஷன்ஸ். தற்போது பயன்படுத்தப்படும் பல் இம்ப்ளான்ட்களுடன் வந்து தொடர்புடைய வலி, தொற்று, இன்ஃபெக்ஷன், எலும்பு பலவீனம் போன்ற பல பிரச்சனைகளை வந்து இந்த முறை தவிர்க்கும். இம்ப்ளான்ட்கள் வந்து எலும்பில் பொருத்தப்படுவதால சிலருக்கு வந்து ஒவ்வாமை ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த முறையில அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இருக்காது. புதிய பல் இயற்கையாகவே ஈறுகள் மற்றும் தாடை எலும்புகளுடன் இணைவதால செயற்கை பொருளால வரும் பிரச்சனைகள் ரொம்ப குறைவு. மூணாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னா, வாழ்நாள் முழுவதும் உழைக்கும் பல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். Life long durability. ஒரு முறை பல் வந்து மீண்டும் வளர்ந்து விட்டா அது நமக்கு இயற்கையான பல்லு போலவே நீண்ட காலம் உழைக்கும். செயற்கை பற்களுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில பராமரிப்பு இல்லை அப்படின்னா மாற்று தேவைப்படலாம். ஆனா இந்த புது பல்லு அப்படி இல்லை. இது நம்மளோட உடலின் ஒரு பகுதியாகவே இருப்பதால சிறிய சேதங்கள் ஏற்பட்டா கூட அது தன்னைத்தானே சரி செஞ்சு கொள்ளும் திறன் வந்து அதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆராய்ச்சி இன்னும் வந்து ஆரம்ப கட்டத்துல இருந்தாலும் சில மிருகங்கள்ல, அனிமல்ஸ்ல வெற்றிகரமா பற்களை மீண்டும் வளர வச்சு ட்ரை பண்ணியிருக்காங்க. மனிதர்கள் மீது கிளினிக்கல் ட்ரையல்ஸ் நடத்துவதற்கு இன்னும் சிறிது காலம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இருந்தாலும் இது பல் மருத்துவத்துல வந்து ஒரு பெரிய புரட்சியை, ரெவல்யூஷனை வந்து கொண்டு வருங்கிறத வந்து எதிர்பார்க்கலாம். எதிர்காலத்துல நாம ஒரு பல்லை இழந்தா கவலைப்பட வேண்டிய அவசியம் எல்லாம் இருக்காது. நமது உடலே நமக்கு புதிய பல்ல கொடுத்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நம்பலாம். இது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான விஷயம் தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல வேற ஒரு புதுவிதமான டெக்னாலஜியோட உங்களை சந்திக்க வரேன். அது வரைக்கும் பை பை.